இல்லைங்க, அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி உருவான பிறகு ஒரு மிகப்பெரிய அச்சத்தில் திமுக இருக்கிறது. ஏன்னா எந்த ஊடகங்களுமே நடுநிலை இல்லை. பல பேர் பத்திரிகையாளர் சொல்லிக்கொண்டு அவர்கள் வந்து அதிமுகவை அழிப்பதற்கான வேலையை தீவிரமாக செய்கிறாங்க. திமுக ஆட்சி வந்த பிறகு 7000 கொலை நடந்திருக்கு, 75,000 கொள்ளைகள், 16,159 போக்சோ சிறுமிக்கான வழக்கு. அதுபோக நீங்கள் நிறைய வழக்குகள் 5000 நிறைய வழக்கு வந்திருக்கு. அப்போ இவ்வளவு மோசமான நிலையில் திமுகவை இப்போ திருமாவளவன் கேட்கல, வைகோ பேசவே இல்லை, கம்யூனிஸ்ட் கண்டுக்காம போகிறாங்க.
நேற்று வந்த விஜய் கூட பாத்தீங்கன்னா ஒரு நரேட்டிவ் செட் பண்றாருங்க. அதை மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்லாம் எடுத்து பெருசா பேசுறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இத்தனை வருட ஆண்ட ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்காரு. அவரு ஒரு பாசிட்டிவான நரேட்டிவா அவரால் செட் பண்ண முடியலையே.
நீங்களே கேள்வியில் செட் பண்ணுறான்னு சொல்கிறீங்க, அப்போ உண்மையில் இல்லைங்களா? செட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே. கொள்ளையடித்த பணத்தை பதுக்குவதில் திமுக மோதல், அல்லது யார் அதிகமாக கப்பம் கட்டுறாங்களோ அவர்களை வந்து உயர்ந்த பதவிக்கு அனுப்புகிறாங்க. நீங்கள் நீட் தேர்வு ரத்து பண்ணுறான்னு சொல்லி ஒரே கையெழுத்து ரகசியம் இருக்குன்னு எல்லாம் சொல்லி ஏமாற்றி இப்போ 24 மாணவர்கள் இறந்துட்டாங்க. இப்போ நீங்கள் திமுக வந்து முழுக்க முழுக்க அந்த வாக்கு வங்கி அரசுக்காக பண்ணதுங்க. பாகிஸ்தான் போரை கூட சந்தேகம் கிளப்பி தேவையில்லாமல் சில சில வார்த்தையெல்லாம் பேசுனாங்க. அதெல்லாம் ஒரு அபத்தமான ஒன்று.
இந்த தேர்தலில் விஜய் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான பேசுபொருளா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
இந்த கட்சி கட்டமைப்பு இல்லைங்கிற போது நீங்கள் எல்லா நடிகர்களுமே எம்ஜிஆர் மாதிரி நினச்சிருக்காங்க. அது நிச்சயமாக அதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. அது 26 அவருக்கு புரிஞ்சுக்குவாங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு pongalur manikandan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப ஊடகங்கள்ல ஒரு செய்தி பரவலாக போய்கிட்டு இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணியில பாஜக அதிமுக கிட்ட 100 தொகுதிகள் கேட்கறாங்க 2026 போட்டியிடன்னு சொல்றாங்க. இது வந்து உண்மையான செய்தி தானா சார்?
இல்லைங்க, அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி உருவான பிறகு ஒரு மிகப்பெரிய அச்சத்தில் திமுக இருக்கிறது. ஏன்னா தனித்தனியாக அவங்க நிற்பாங்க, நம்ம எளிதாக ஜெயித்து விடலாம் என்கிற நம்பிக்கையோடு திமுக இருந்தது. இப்போ அதை விட பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கும் பெரிய ஒரு அச்சம், ஒரு என்ன பயம்னா, இப்போ பாஜக அதிமுக தனியாக நிற்கும் இரண்டு அணி வருகிற போது திமுகவிடம் பேரம் பேச வசதி வாய்ப்பு நினைச்சாங்க. தொகுதிகள் கூடுதலாக கேட்கலாம், தர மறுத்தாங்கன்னா அதிமுக காரணம் காட்டி வெளியே போகணும்னு மிரட்டலாம், இந்த எண்ணத்தில் இருந்தாங்க. இப்போ இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாமல், ஏன்னா அங்கே bjp மையப்படுத்த வராமல் இருந்தாங்க. இப்போ bjp அதிமுக இணைந்த பிறகு அதற்கான வாய்ப்பு இல்லை ஆன பிறகு அவர்களெல்லாம் பெரிய அச்சம், தொகுதியும் வாங்க முடியாது. அதே சமயம் இரண்டு அணிகள் இணைந்த பிறகு வெற்றியும் கேள்விக்குறி. ஏன்னா 2021க்கு முன்பாக பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி மிகப்பெரிய அதிருப்தி இருப்பது திமுக கட்டமைச்சது. அப்புறம் மிகப்பெரிய அளவில் திமுக அணிகள் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க, பொய் பிரச்சாரங்கள். இதையெல்லாம் மீறியும் கூட 75 இடங்களை வெற்றி, ஒரு 3% வாக்குகள் மட்டுமே குறைவாக பெற்று தோல்வி நிலையில் அதிமுக இருந்தது. அப்போது இப்போ 5 ஆண்டுகள் திமுக ஆட்சி பொறுப்பேற்று மிகப்பெரிய சாதனை செய்வதாக கூறிக்கொண்டு மக்களை ஏமாற்றி இன்றைக்கு மக்களுடைய அதிருப்தியை சம்பாதிச்சிருக்குது. இப்போ இந்த நிலையில் நிச்சயமாக 26இல் அதிமுக மிகப்பெரிய அணி அமைக்கிற போது நாம் தோல்வி உறுதி என்று நினைத்துக் கொண்டு திமுக இது போன்ற பொய்யான கட்டமைப்புகளை பெண் நிறுவனத்தின் மூலமாக, சபரீசனுடைய நிறுவனத்தின் மூலமாக ஊடகங்கள் வாயிலாக அதிமுக பாஜக நெருக்கடி உருவாகியிருக்கிறது, மிரட்டி பணி வச்சாங்க, தொகுதிகள் நிறைய கேட்டாங்க எல்லாம் சொல்கிறாங்க. இது எதுவுமே உண்மையில்லை, பொய்யான செய்தி. அந்த மாதிரியான பேச்சா துவங்கவில்லை. அப்படி துவங்கினாலும் அதிமுக மிக எளிதாக சமாளித்து அனைவரையும் அரவணைத்து செல்லும்.
ஓகே சார், எங்களுக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்போ நீங்க வந்து தொலைக்காட்சி வாதங்கள் நிறைய வாதங்கள் போறீங்க. அப்படி போகும்போது நீங்க கேட்பீங்களா? இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா அரக்கோண சம்பவம்லாம் நடந்திருக்கு, அதை ஏன் நீங்க எடுத்து பேச மாட்டீங்க? அதிமுக கூட்டணி குறித்தும் பாஜக குறித்தும் பேசுறீங்களே அப்படி நீங்க கேட்டிருக்கீங்களா டிவி கிட்ட?
இல்லைங்க, நிறைய கேட்குறவங்க.
ம்.
அதாவதுங்க, ஊடகங்களில் பேசுவதற்கு முன்பாகவே தலைப்பை போட்டு அனுப்பும்போது கேட்போம், தலைப்பு சொல்லும்போது கேட்போம்.
ம்.
எங்க இன்னைக்கு அரக்கோணத்தில் எவ்வளோ பத்தி எரியுது இதை போட்டுக்கின்னு சொன்னால் எல்லாமே அதான். நீங்கள் திட்டமிட்டு திமுகனுடைய அந்த அச்சுறுத்தலுக்கு பயந்து ஒன்று, அல்லது அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த இரண்டு விஷயத்தால் ஊடகங்கள் செயல்படுகிறது. நான் வெளிப்படையாக சொல்கிறேன். ஏன்னா எந்த ஊடகங்களுமே நடுநிலையே இல்லை. அதே பத்திரிகையாளர் சொல்லக்கூடிய பல பேர் பத்திரிகையாளர் சொல்லிக்கொண்டு அவர்கள் வந்து அதிமுகவை அழிப்பதற்கான வேலையை தீவிரமாக செய்கிறாங்க. கேட்டதுன்னா நாங்கள்லாம் வந்து அறத்தோடு இயங்குறவங்க, நடுநிலையான்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போது திமுகவுடைய அந்த மருமகன் பெண் நிறுவனத்தின் மூலமாக எல்லோருக்கும் பணம் பரிமாற்றம் செய்து அவர்களை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு அதிமுக இதில் செய்யுங்க. ஒட்டுமொத்த ஊடகத்தையும் விலைக்கு வாங்கி விட்டுருந்தா பகிரங்கமான குற்றச்சாட்டு. அதுதான் காரணம்.
ஓகே சார், இன்னொரு செய்தியும் நம்ம கேள்விப்பட முடியுது. இந்த கூட்டணி அமைந்த பிறகு ரெண்டு தொண்டர்கள்கிட்டயுமே ஒரு சுணக்கம் இருக்கு. அதிமுகவினரும் சரி பாஜகவினரும் சரி இந்த கூட்டணியை விரும்பல அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் நம்ம பார்க்க முடியுது. நீங்க களத்துல நிறைய தொண்டர்களை பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு அந்த மாதிரி அறிகுறிகள் எதுவும் தென்பட்டுதா சார்?
இல்லைங்க, இந்த மாதிரி அதாவது தொண்டர்கள் மத்தியில் இணக்கம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, விருப்பம் இல்லைன்னு சொல்கிற யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒவ்வொரு மாவட்டத்தை குறிப்பிட்டு இந்த மாவட்டத்தை இந்த பேர் சொன்னாங்கன்னு நேராக கூப்பிட்டு சொல்ல சொல்லுங்கள். ஏன்னா நான் அதிமுக நெருக்கமாக இருக்கிறேன், தொண்டரோடு பழகிறேன், கூட்டத்துங்களுக்கெல்லாம் போகிறேன், எங்கிட்டயே யாரும் சொல்லாத போது திமுக ஆதரிப்பு போடுறது யாரும் சொல்லுவாங்க? இவர்களாகவே ஒரு செய்தியை பரப்புகிறாங்க. தொண்டர்கள் யாருமே சொல்லாத. இப்போ திருச்சி மாவட்ட தொண்டர்கள் பார்க்கறான்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, ஓ கோவை மாவட்டத்தில் பிரச்சனை ஓடுன்னு நினைப்பாங்க, இல்லை வேறு ஒவ்வொரு மாவட்டத்தில் நினச்சி பிரச்சனை நினைப்பாங்க. அப்போ இந்த மாதிரி நெரேட்டிவ் செட் பண்ணதுக்காக திட்டமிட்டு உருவாக்கப்படுகிறது ஒன்றை வழியாக அதிமுக மகிழ்ச்சியோடு அணி அமைத்திருக்கிறது. தொண்டர்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஏன்னா 2026 அதிமுக தலைமையில் அமைகிற அணியின் மூலமாக திமுக வீழ்த்தப்பட வேண்டும் என்பதுதான் நோக்கமுங்க. அதற்கு வலுவான அணி வேண்டும் என்று தான் அதிமுக விரும்புகிறது, தொண்டர் விரும்புகிறாங்க. அதற்கேற்ப அணி அமைஞ்சிருக்குங்க. இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. பிரச்சனையே எதிர்க்கட்சி தான்.
Okay sir, இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாங்க, இன்னுமே நிறைய கட்சிகள் எங்களுடைய கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு. ஆனா நம்ம திமுக கூட்டணியை பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அதிகப்படியான கட்சிகள் அந்த கூட்டணியில தான் இருக்காங்க. இப்போ அதிமுக கூட்டணியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாஜக உள்ளிட்ட ஒரு சில கட்சிகள் மட்டும்தான் இருக்கு. ஸோ அந்த ஒரு வலுவான கூட்டணியை எதிர்க்கக்கூடிய சக்தி இந்த கூட்டணிக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
2011ஆம் ஆண்டு அம்மா அவர்கள் இருக்கும்போது இதே மாதிரி வலிமையான அணியை திமுக அமைச்சாங்க. அப்போ வந்து அம்மா நான் சந்திச்சு பேசினேன் செங்கோட்டையன் வீட்டில். அப்போ அம்மா சொன்னாங்க, அதாவது வந்து தலைவர்கள் மட்டும் தான் அங்கே இருக்காங்க, மக்கள் நம்ம பக்கம்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் எண்ணிக்கையில் இருக்கலாமுங்க, 13 பேர் 14 பேர் எண்ணிக்கையில் இருக்கலாம் முடிய அந்த எண்ணிக்கையில் இருக்கிற தலைவர்கள் மீதெல்லாம் மக்கள் பெரும் அதிருப்தி. ஏன்னா திமுக செய்யக்கூடிய தவறுகள் எதையுமே தட்டி கேட்காமல் சொல்வதற்கெல்லாம் ஆமாம் என்று ஆமாம் சார் போட்டுக்கொண்டு மக்களை மிக மோசமான சூழ்நிலை தள்ளுறாங்க. நீங்கள் அரக்கோணம் பிரச்சனை, சட்ட ஒழுங்கு சரியில்லை. நீங்கள் பாருங்கள், இந்த 5 ஆண்டுகள் நெருங்கிற நேரத்தில் திமுக ஆட்சி வந்த பிறகு 7000 கொலை நடந்திருக்குது, 75,000 கொள்ளைகள், 16,159 போக்சோ சிறுமிக்கான வழக்கு. அதுபோக நீங்கள் நிறைய வழக்குகள், 5000 நிறைய வழக்கு வந்திருக்குது. அப்போ இவ்வளவு மோசமான நிலையில் திமுகவை இப்போ திருமாவளவன் கேட்கல, கேள்வி கேட்கல, வைகோ பேசவே இல்லை, கம்யூனிஸ்ட் கண்டுக்காம போகிறாங்க. ஆனால் 4 வாரத்தை எதிர்த்து பேசிட்டு அணி உறுதியாகுங்கிறாங்க கூட்டணி. இது என்னமான அணின்னு தெரியல. உண்மையில் அவர்களுக்காக பணம் கொடுக்கப்பட்டு பணத்தால் அடித்து, சோட்டால் அடித்து பெண்ணுங்கிற மாதிரி பணத்தால் அடித்து கொண்டு அந்த கூட்டணியை கட்டுப்பாட்டில் திமுக வைத்திருக்கிறது. எனவே அது கூட்டணியே அல்ல, அது தமிழ்நாட்டை ஏமாற்றக்கூடிய ஒரு கூத்தணி.
இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை நோக்கி. நேற்று வந்த விஜய் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நரேட்டிவ் செட் பண்றாருங்க. அதாவது ஒரு வடமாநில ஊடகம் மூலமா கணக்கெடுப்பு எடுத்ததா சொல்லி 105 தொகுதிகளில் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறும்னு அவர் வந்து ஒரு கருத்து கணிப்பை வெளியிடுறாரு. அதை மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்லாம் எடுத்து பெருசா பேசுறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இத்தனை வருட ஆண்ட ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்காரு. அவரு ஒரு பாசிட்டிவான நரேட்டிவா அவரால் செட் பண்ண முடியலையே, அவர் வந்து இந்த தேர்தல் வியூகத்துல கொஞ்சம் சுணக்கமா இருக்காரா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதை குறித்து உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
இப்போ நீங்களே கேள்வியில் செட் பண்ணுறான்னு சொல்கிறீங்க, அப்போ உண்மையில் இல்லைங்களா? செட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே. இப்போ நீங்கள் அதிமுக கூட ஒரு நிறுவனத்துக்கு பணம் கொடுத்து எடுக்க சொன்னால் எடுத்துகிட்டு போகிறாங்க. 234 ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்ல போகிறாங்க. இதில் என்ன பயனுங்க? இது மக்களை ஏமாற்ற அவசியம் இல்லை. இது மாதிரியான விஷயங்கள் அதிகம் நம்பிக்கை இல்லைங்க. 2016 இதே மாதிரி அனைத்து ஊடகங்களும் மீண்டும் திமுக வலிமையான ஆட்சி அமைக்கும்னு சொன்னாங்க. ஆனால் திமுக தோத்துதுங்க. தனியாக அதிமுக நின்றுமே சொல்கிறேன். அப்போது அன்றைக்கு அதிமுக வென்றுதுங்க. அதாவது அம்மாவை சொன்னாங்க, அதாவது இந்த கருத்து கணிப்புகள், இந்த மாதிரி ஊடகங்கள் பரப்பக்கூடிய செய்திகள், இதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை, மக்கள் நம்புறோம்னு சொன்னாங்க. மக்களை அதிமுக நம்பி பயணிக்கிறதுங்க. மிகப்பெரிய வெற்றி அதிமுக பெறும். இது போன்ற விஷயங்கள் அதிகம் நம்பிக்கை இல்லை.
ஓகே, இப்போ கூட போராட்டம் அறிவிச்சிருக்காங்க, தஞ்சாவூர்ல ஒரு போராட்டம். அதே போல இந்த இடி ரைடும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல தமிழக முதல்வர் அவர்கள் நாங்க 200 தொகுதிகளில் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துறாரு. அந்த நம்பிக்கை நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நீங்கள் கொள்ளையடித்த பணத்தை பதுக்குவதில் திமுக மோதல், அல்லது யார் அதிகமாக கப்பம் கட்டுறாங்களோ அவர்களை வந்து உயர்ந்த பதவிக்கு அனுப்புகிறாங்க. இதெல்லாம் மக்கள் பார்த்துருக்காங்க. இப்போ நீங்கள் எந்த விதத்தில் 200 சீட் ஜெயிப்பீங்க? இவன் 200 சீட் 300 சீட் 300 சீட் 400 சீட் ஜெயிக்கிற மாதிரி மனசுக்குள்ளே பேசினார்னா, ஏற்கனவே செய்த சாதனைகள் பற்றி சொல்லாமல் ஏன் நீங்கள் பக்கமாக விளம்பரம் தரீங்க? அல்லது ஒவ்வொரு அமைச்சரில் வந்து ஒவ்வொரு 4 மண்டலம் 5 மண்டலம் பிரித்து ஏன் வேலை வாங்குறீங்க? 2 வருஷமாக ஏன் தேர்தலுக்காக பணியாற்றுறீங்க? அப்போது நீங்கள் செய்த சாதனை மக்களுக்கு போய் சேர்ந்தால் மக்கள் ஓட்டு போட போகிறாங்க. இது முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றக்கூடிய செயலுங்க. 24 சீட் ஜெயிப்பதே கடினம். நிச்சயமாக அதிமுக தான் மிகப்பெரிய வெற்றி பெறப்போகிறது. இதை வந்து தோல்வி பயத்தால் திரு ஸ்டாலின் உளறிக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாக 26 பார்க்க போகிறோங்க.
ஓகே சார், நம்ம முன்னாடியே கூட்டணி பத்தி பேசியிருந்தோம். இதுல இன்னொரு கருத்தும் வைக்கப்படுது. seeman அவர்கள் என்டிஏ கூட்டணி, அதாவது அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு அது இது குறித்து ஏதாவது அப்டேட் எதுவும் இருக்கா சார்?
இல்லை, வந்தால் வரவேற்கலாமுங்க.
ம்.
ஏன்னா திமுகவை எதிர்க்கிற எல்லோருமே, இப்போ திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு அதிமுக மீது சீமானுக்கு பெரிய எதிர்ப்பெல்லாம் நிச்சயமாக இல்லை இல்லை.
ம். எங்க பெரியப்பான்னு சித்தப்பா அப்படின்னு.
நிச்சயம் ஆமாம், உண்மை. அவர் ஒரு இணக்கமாகவும் இருக்கார்.
ம்.
நீங்கள் எடப்பாடியார் ஒரு தமிழர், அந்த மாதிரி விரும்புகிறார். அதனால் இது சீமானவர்கள் வந்தாலும் வரவேற்கலாமுங்க. ஆனால் வருவாரா என்பது பொறுத்து தான் பார்க்கணும்.
இப்போ அரக்கோணம் சம்பவத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீரியமாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இதற்கு நேற்று பதிலளித்த சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு, துன்பகரமான ஆட்சி, தூத்துக்குடியே சாட்சி, இந்த மாதிரி அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு பல்வேறு நிகழ்வுகளை அவர் வந்து அடுக்கி பேசுறாரு. இப்ப அதிமுக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படின்னா அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல தானே திமுக இருக்கு. திமுக எதிர்த்து நம்ம ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கா சார்?
நீங்கள் இது என்ன ஒரு அவலம்னாங்க, ஒரு தவறு நடக்கிற போது சுட்டி காட்டுனா உடனே பதில் ஆவணி வாடுறது, திருத்தி கொள்வதற்கான அல்லது வந்து நடந்த சம்பவத்தை கண்டு, ஏன்னா அரசாங்க கையில் இருக்குங்க, எதிர்கட்சி தலைவர் சொல்லத்தான் முடியும். ஆனால் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய பொறுப்பில் இருக்கிற திமுக கண்டுகொள்ளாமல் லாவணி வாடுறது, எதுக்கு போனையே பேசுறது, இது வந்து வாடிக்கை அவங்களுக்கு. அதே மாதிரி அதிமுகவிலேருந்து போனவங்களை விட்டு அறிக்கை தர வைக்கிறது, இதெல்லாம் வந்து மக்கள் ரசிக்கலைங்க, மக்கள் சிரிக்கிறாங்க உண்மையிலே. இப்போ நீங்கள் பொள்ளாச்சி சம்பவத்தை பற்றி அவ்வளோ மோசமாக திமுக விமர்சனம் பண்ணுச்சு. கடைசியில் அதிமுக சேர்ந்தவங்க யாருமே இதில் இல்லை. சிபிஐ விசாரணை முடிவில் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் பற்றி தேவையில்லாமல் சொன்னாங்க, யாருக்குமே சம்மந்தம் இல்லை, தீர்ப்பு வந்துருக்குது. அப்போ அதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்திலுமே பொய்யை சொல்ல வேண்டியது. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, திரு ஸ்டாலின் அவர்கள் 1340 வீடியோ ஆடியோ ஆதாரங்கன்னு சொன்னார் அந்த பொள்ளாச்சி சம்பவத்தில். அவர் வந்து விசாரணை கமிஷன் இடத்துலோ அல்லது வந்து சிபிஐ வசமோ இல்லை காவல்துறை இடத்துலோ அந்த ஆவணங்கள் தரவே இல்லைங்க. இறுதியில் வெறுமனே பிரச்சாரம் செஞ்சாங்க ஒழிய ஆக்கப்பூர்வமும் செய்யவே இல்லை. அப்போ இதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பதில் ஆவணி வர்றாங்க. இது வந்து மக்களுக்கும் நல்லதில்லை, நாட்டுக்கும் நல்லதில்லை. திமுக 26இல் அகற்றப்படுங்கிற அந்த அச்சத்தில் இது போக அவங்க உளறிட்டு இருக்காங்க.
ஓகே சார், இப்போ நீங்க சொல்றீங்க ஊடகங்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவாக தான் செயல்படுறாங்க, அதிமுகவினுடைய எந்த ஒரு சாதனைகளும் அவங்க போன ஆட்சியில வெளிப்படுத்தலை அப்படின்னு. இப்ப திமுக இப்படி ஒரு நிலைப்பாட்டில் இருக்கும் பொழுது நம்ம அதற்கு வந்து பதிலடி கொடுக்கணும்ல சார். இப்ப அதிமுக அதற்கு எதுவும் பதிலடி கொடுக்காம இருக்கும் பட்சத்துல இப்ப அந்த ஊடகங்கள் சொல்றதான உண்மையா இருக்கும். அதுக்கு நம்ம
இல்லை, நீங்கள் ஊடகங்களை மட்டுமே மக்கள் நம்ப மாட்டாங்க. நீங்கள் சாதாரண மக்கள் எல்லாருமே அவங்க தெரியுங்க. கடந்த காலத்தில் திமுக அளித்த வாக்குறுதி ஒவ்வொரு கூட்டத்தில் வந்து பேசினாங்க, 508 வாக்குறுதி சொன்னாங்க. இப்போ உதாரணமாக சொல்கிறது கல்வி கட்டணத்தை சொன்னாங்க, விவசாய கட்டணத்தை சொன்னாங்க, அதே மாதிரி மாதந்தோறும் மின் கட்டணம் சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. எல்லாமே பொய்யா போச்சு. நீங்கள் நீட் தேர்வு ரத்து பண்ணுறான்னு சொல்லி ஒரே கையெழுத்து ரகசியம் இருக்குன்னு எல்லாம் சொல்லி ஏமாற்றி இப்போ 24 மாணவர்கள் இறந்துட்டாங்க. இப்போ நேற்று முன்தினம் கூட ஒரு மாணவன், கௌதம்ங்கிற மாணவன் சேலத்தை இறந்தார். ஏற்கனவே அனிதாவுக்காக ஆயிரம் ஆயிரம் போராட்டம் பண்ணி திமுக சேலத்தில் புனிதாங்கிற மாணவி இதே மாதிரி இறக்கும்போது ஒரு அறிக்கை தரல. அப்போது இதையெல்லாம் மக்கள் பார்க்குறாங்க. எனவே நாம் இதை பற்றியெல்லாம் அச்சப்பட அவசியமே இல்லைங்க. ஊடகத்தில் வரக்கூடிய செய்தியால் மட்டுமே ஒரு ஆட்சி மாற்றம் நடக்காதுங்க. திமுக முழு கட்டுப்பாடு ஊடகத்தை வைத்திருந்தாலும் கூட மக்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாதுங்க. ஒவ்வொரு வாக்காளரும் ஒரு ஊடகம் மாதிரி தான். இன்றைக்கி சோசியல் மீடியா வளர்ந்துக்க சமயத்தில் மொபைல் வைத்திருக்கிற ஒவ்வொரு மனிதனும் ஒரு ஊடகமாக மாதிரி தான். எனவே அவர்களை இவர்களால் கட்டுப்படுத்த முடியாதுங்க. ஓட்டு போடுற மக்கள் அதிமுக போடுவாங்க.
அரசியலை தாண்டி இப்ப இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில அந்த ஒரு தாக்குதல் நடந்தது, ஆபரேஷன் சிந்தூர், இந்த விவகாரங்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதற்கு இங்க இருந்து நிறைய பேர் கருத்து சொல்லியிருந்தாங்க. அது பாகிஸ்தானுக்கு ஆதரவான கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதற்கு அதிமுக அந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணலையோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்கள் எழுந்துச்சு. அதை பத்தி உங்களுடைய பதில் என்ன?
இல்லை, அதிமுக முழுமையாக ஆதரிச்சதுங்க. நீங்கள் ஒரு தேசப்பற்று அவசியம், தேசிய பார்வை நிச்சயமாக வேணும். நம்ம எல்லாமே இந்தியர்கள் முடியும் இறுதியில். இப்போ நீங்கள் திமுக வந்து முழுக்க முழுக்க அந்த வாக்கு வங்கி அரசுக்காக பண்ணுதுங்க. பாகிஸ்தான் போரை கூட சந்தேகம் கிளப்பி தேவையில்லாமல் சில சில வார்த்தையெல்லாம் பேசுனாங்க. அதெல்லாம் ஒரு அபத்தமான ஒன்று. ஏன்னா ஒரு பேரணி நடத்துறாரு, அது கூட மத்திய அரசுக்கு ஆதரவான வார்த்தை வந்து சொல்லி போட்டு வார்த்தை வேறு பயன்படுத்துறாரு அப்படிங்கிறாரு.
ராணுவத்துக்கு ஆதரவா
இராணுவத்துக்காரர்கள் என்ன நடத்துங்க? இராணுவத்தை யார் இயக்கிறாரு, உத்தரவு போடுறாரு? அப்போது சிறுபான்மை ஓட்டு போய்விடுங்கிற ஒரே காரணத்துக்காக அதை கூட modi தலைமையிலான ஆட்சி என்று சொல்லியோ அல்லது மத்திய அரசு பயந்துட்டாங்க. அப்போ இந்த லட்சணத்தில் இருக்கிற இவர்களை அந்த மக்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும்ங்க. நாடு என்று வருகிற போது யாராக இருந்தாலும் நாம் உறுதியாக இந்திரா காந்தியோ அது ராஜீவ்காந்தியோ அது modi யோ யாராக இருந்தாலும் நாட்டின் முதல் நிற்கணுங்க. அப்போ இதையெல்லாம் மறுத்து தேச விரோத செயல்களை ஆதரிப்பது, அதை ஈடுபடுவது என்பது திமுக வாடிக்கை. இப்போ அந்த அணியும் அப்படித்தான் இருக்காங்க, அந்த கூட்டணி எல்லாம் அப்படித்தான் இருக்காங்க.
இந்திய கூட்டணியே அப்படிதான் இருக்காங்கன்னு சொல்றீங்க. அப்ப
நீங்கள் எதை செய்தாலும் குறை சொல்கிறதா? நீங்கள் உண்மையிலேயே 26 பெண்களுடைய அந்த குங்குமம் அழிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பதிலடியாக ஒரு போர் இந்தியா தொடுக்குது. அதை ஒரே வார்த்தையில் ஆதரிக்காமல் அதுக்கு பல யோசனைகள், ஏன்னா அவங்க தெரியாத யோசனை இங்கே பேசுகிறாங்க. நீங்கள் அது பல பேர் பேச விரும்பல. உண்மையில் இதெல்லாம் மக்கள் பார்த்துருக்காங்க. மிகப்பெரிய ஆபத்து, இப்படியே வருஷம் மிகப்பெரிய ஆபத்து.
ஓகே சார், இந்திய கூட்டணி பத்தி நம்ம பேசணும். இப்ப இந்திய அளவுல அது வந்து வலிமை இழந்து போனாலுமே தமிழ்நாட்டுல வந்து அவங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இது வரைக்கும் பிரிவு எதுவும் ஏற்படலை. ஆனாலுமே அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்கள் வந்து ஒவ்வொரு மாதிரி பேசுறாங்க. நேற்று கூட பாத்தீங்க அப்படின்னா கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்காரு, அதிமுக இன்னும் வலுவாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாரு. அதே போல திருமாவளவன் அவர்களும் பொள்ளாச்சி விவகாரத்துல வந்து திமுக இது எங்களுக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லும்போது இது வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அங்க இருந்து கொண்டே திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை சொல்றதும் எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு சொல்றதும் அந்த கூட்டணியை வலுவிழக்க செய்யும் நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அங்கே இருப்பவர்கள் வந்துங்க ஏதோ ஒரு நோக்கத்தில் இருக்காங்க. ஆனால் அவர் உள்ளார வந்து ஸ்டாலினுடைய ஆட்சியை யாரும் ரசிக்கலை. ஏன்னா அவர் தவறுகளுக்கு நாம் உடந்தையாக போகிறோங்கிற ஒரு மன அழுத்தம் இருக்க தான் செய்யுது. அப்போது அப்படி இருந்தும் கூட ஏதோ ஒரு நோக்கத்தில் அவங்க நீடிப்பது அவர்களுக்கு தான் இழப்புங்க. நீங்கள் இது வந்து நல்லதாக அல்ல. நீங்கள் கார்த்தி சிதம்பரம் மட்டுமில்லை, திரு ப சிதம்பரமே சொல்லியிருந்தார். அந்த நீங்கள் இந்திய கூட்டணி ஒப்பிடும்போது bjp எங்கேயோ உயர்த்துக்காக சொன்னார். அப்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருத்து முரண் மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுமைக்குமே அந்த கூட்டணியில் யாருமே ஒற்றுமை இல்லை. ஆந்திராவில் ஒரு மாதிரி, கர்நாடகா ஒரு மாதிரி, கேரளா ஒரு மாதிரி, மேற்குவங்கம் ஒரு மாதிரி, இப்போ மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபட்டு இருக்கிற கூட்டணி ஒற்றுமைன்னு சொல்ல தமிழ்நாட்டை தாண்டி எங்கேயுமே ஒற்றுமை இல்லைங்க. அவங்க வைக்கிற ஒரே மையப்புள்ளி modi, அது யாருமே ஏற்றுக்கல, ரசிக்கலை. மீண்டும் இந்த கூட்டணி நீடித்தாலும் கூட தமிழ்நாட்டு மக்கள் அந்த கூட்டணி எதிர்த்து தான் வாக்களிப்பாங்க. என்ன காரணம்னா, அவர்கள் வந்து முன்னுக்கு புறனாக பேசுகிறாங்க. இப்போ வந்து நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தெல்லாம் பத்திரிகைகள் பேசுகிறது, ஆனால் தேர்தல் ஒன்றா போகிறாங்க. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து பல விஷயங்களை திமுக எதிர்த்து போயிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா தேர்தலில் ஒன்றா இருக்குங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து யாரை ஏமாற்ற என்பதை மக்கள் யோசிக்கிறாங்க. மக்கள் தான் இறுதி எஜமானர், மக்கள் முடிவெடுப்பாங்க.
Okay sir, கடைசியா ஒரு கேள்வி. நம்ம வந்து ஒரு சர்வே எடுத்திருந்தோம். அதாவது கொளத்தூர் தொகுதியை மட்டும் முதல்வர் அவர்களுடைய தொகுதியில ஒரு சர்வே எடுத்திருந்தோம் pesu tamizha pesu சார்பில். அதுல நிறைய மக்கள் கருத்துல என்ன வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸா வந்து ஒரு முதல்வர் தொகுதி அப்படிங்கும் பொழுது முதல்வருக்கு ஒரு எட்ஜ் இருக்கும். ஸோ முதல்வர் தான் ஜெயிப்பார், 70% கிட்ட டேட்டாக்கள் ஸ்டாலின் அவர்கள் தான் மீண்டும் இந்த தொகுதியில எம்எல்ஏவா தேர்வு செய்யப்படுவார் அப்படின்னு சொன்னாங்க. இரண்டாவது அவங்க தேர்வு பண்ணது விஜய் அவர்களுடைய பெயர். அதிமுக இந்திய கூட்டணி அதற்கு அடுத்தபடியாக தான் சொன்னாங்க. ஸோ ஒரு தொகுதியில விஜய் வந்து அந்த இடத்துல எட்ஜ் வாங்குறதுக்கான காரணம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த தொகுதியில மட்டும் அந்த ஒரு நிலைப்பாடு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல தமிழகத்துல விஜயினுடைய வாக்கு எண்ணிக்கை அதிகரிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லைங்க, அதாவதுங்க மொத்த ஒரு தொகுதியில் குறைஞ்ச 2 லட்சம் ஓட்டு, 3.5 லட்சம், 4 லட்சம் ஓட்டு இருக்குங்க. நீங்கள் ஒரு 200 பேர் வச்சுக்கோங்க, அது வந்து இறுதி முடிவு ஆகாதுங்க. நீங்கள் நிறையா நேரம் மாறிக்குது. நீங்கள் வந்து இப்போ போன 2021 தேர்தல் கூட திமுக அணி வந்து ஜெயிக்கும்னு சொன்னாங்க.
200 தொகுதியில ஜெயிக்கும் ம்.
அதிமுக 15 தொகுதி சொன்னாங்க.
ம்.
அது குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் 7 தொகுதி சொன்னாங்க. இது நிறைய சொன்னாங்க.
ம்.
இது வந்து நீங்கள் ஒரு 200 பேர் 2000 பேர் சொன்னால் கூட அது உண்மையாக இருக்காதுங்க.
ம். ம்.
இந்த கருத்து கணிப்பில் ஒரு கருத்து திணிப்பு மாதிரி தான்.
ம்.
இப்போ நீங்கள் பார்க்குற மக்கள் வந்து இப்போ நீங்கள் வர வச்சுக்கோங்க, அங்கே வந்து அவங்க ஓட்டு போடுறது அதிமுக இருக்கலாம், ஆனால் சொல்ல வேண்டிய மாற்றி கூட சொல்லுவாங்க.
ம்.
அது நிறைய அந்த மாதிரி இருக்குங்க.
ஓகே.
அதனால் இது ஒரு பெரிய பொருட்டாவே அதிமுக மதிக்கிறதே இல்லைங்க.
ம்.
இப்போ அம்மா காலத்துல இன்றைக்கு வரைக்குமே ஊடகங்கள் சரி, கருத்து கணிப்பும் சரி, அதிமுக ஆதரவு வந்ததே இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் அதிமுக ஜெயிச்சுட்டே வருது.
ஓகே.
அதனால் இதை பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைங்க.
இந்த தேர்தலில் விஜய் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான பேசுபொருளா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அவர் வந்து வாக்குலையுமே ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துவாரா தேர்தல் முடிவுகள்ல?
நீங்கள் அதாவதுங்க தேர்தலை சந்திக்கலை, தேர்தலுக்கான அனுபவம் இல்லாத ஆட்கள், இந்த கட்சி கட்டமைப்பு இல்லைங்கிற போது நீங்கள் எல்லா நடிகர்களுமே எம்ஜிஆர் மாதிரி நினச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
அது நிச்சயமாக அதுக்கான வாய்ப்பு இல்லைங்க.
ம்.
அது 26 அவருக்கு புரிஞ்சுக்குவாங்க.
Okay sir. இல்ல அதிமுக கூட அவங்க பேசுறதெல்லாம் தகவல் வெளியாக இருக்கு.
இல்லை, அந்த மாதிரியெல்லாம் யாரும் பேசவே இல்லைங்க.
ம்.
அது வந்து ஊடகங்கள் வெளியிட இருக்கிற செய்தி. அந்த மாதிரி இருந்தால் ஓப்பனாக சொல்லி போகிறாங்க.
ஓகே.
நீங்கள் நான் அதிமுக நினைப்பது என்னென்னா, திமுகவை எதிர்க்கிற எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். அது அழைக்கிறது உண்மை, எல்லாம் வரலாம். ஆனால் மற்றபடி பேசுகிறாங்க பண்ணுறாங்க முன்னெடுப்பு நடக்கிற மாதிரி சொல்கிறதெல்லாம் பொய்யான செய்தி. பேசினால் வெளியே ஓப்பனாக சொல்லுவாங்க, அவ்வளோதான்.
ஓகே சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
Thank you.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, போட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது. ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிகிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.